திரிபுர சுந்தரி அப்படின்னா என்ன அப்படின்னா, லலிதா சகஸ்ரநாமத்தினுடைய நோக்கம் என்ன, அதை ஒரே வார்த்தையில சொல்லிட்டு போ, இதை சொல்லு, நான் உனக்கு எல்லாத்தையும் செய்யறேன் அப்படின்னு சொல்ல. இது எப்படி இருக்குன்னா, எல்லா இராணுவ ரகசியத்தையும் ஒன்னா வச்சு, இராணுவ ரகசியம்னு ஏன் சொல்றேன்னா, ஒரு நாட்டையே கைப்பற்றுவதற்கு உண்டான விஷயம் அது. பழைய காலத்துல ராஜாக்கள் வச்சிருந்தாங்க. அது எல்லாத்தையும் கஜானா எங்க இருக்கு அப்படிங்கிறத ஒரே ஒரு பேஸ்வேர்டு போட்டு லாக் வச்சிருக்கோம். அந்த பேஸ்வேர்டு போட்டால் அந்த கஜானா திறந்துரும், எடுத்துன்னு போயிடலாம். எடுத்ததும் யாருக்கும் தெரியாது, கொடுத்ததும் யாருக்கும் தெரியாது, எவ்வளவு இருக்குன்னு தெரியாது. அந்த மாதிரி ஒரு பெரிய கஜானா, அதுல முழுக்க செ- செல்வம், நம்ம வாழ்க்கைக்கு தேவையான அனைத்துமே அது உள்ள இருக்குன்னு வச்சுங்களேன். அந்த நம்பர், அந்த பாஸ்வேர்டு தான் இது. ஸ்ரீ ஸ்ரீமத் திரிபுர சுந்தரி. அப்ப என்ன யோசிச்சு பாருங்க, இந்த மூணு விஷயம், இந்த நாமாவளியை சொன்னா அதுதான் வாழ்க்கை, அதுதான் வளம், அதுதான் செழிப்பு, அதுதான் அனுபவம், அதுதான் முக்தி, அதுதான் நம்ம கேட்கிற அனைத்தும் இந்த ஒரே நாமாவளி. இந்த நாமாவளி நம்ம சொன்னோம்னா நம்ம நினைக்கக்கூடிய நல்லன எல்லாம் தரும், நினைத்தது எல்லாவற்றையும் சாதிக்கக்கூடிய காமியார்த்த பலன்னு சொல்லுவா. அதனையும் திறந்த ஒரு மிகப்பெரிய பேர் ஆற்றல் வல்ல அம்மான்னு சொல்லலாம். அவ்வளவுதான் ஸ்ரீமத் திரிபுர சுந்தரினா அதான். இதுக்கு மேல ஆயிரம் பொருள் இனிமே அம்பாள் தான் சொல்லுவோம். அதை நம்ம சொல்லி முடிச்சதாகவும் நம்ம நினைச்சுக்கூடாது.